வீட்டிற்கு எதிர்ப்புறம் இவையெல்லாம் இருக்கக்கூடாது என வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் வீட்டு வாசலில் இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கவே கூடாது என்கிறது வாஸ்து சாஸ்திரம். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
வீட்டு வாசலுக்கு எதிர்புறமும் இருக்கக்கூடாது, வீட்டு வாசல்லையும் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதெல்லாம் இருந்தது அப்படின்னா பணப்பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும், மன நிம்மதி இருக்காது, தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டு நிலவாசல் அப்படிங்கிறது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு நிறைய நம்ம பதிவுகள்லாம் நிறைய பதிவுகள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த புது வீடு கட்டுறவங்க பாருங்க, கிராமப்புறத்திலேயாகட்டும் நகரத்திலேயாகட்டும் எல்லா இடத்துலையுமே இந்த நிலவாசல் வைக்கிறதுக்குன்னே ஒரு தினத்தை ஒதுக்குவாங்க. ஒரு பூஜை மாதிரி பண்ணி அதுக்குன்னு அந்த நிலவாசலுக்குன்னு ஒரு தனி நாளை ஒதுக்கி அதை ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி செய்வாங்க. ஒரு வீட்டுக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னா அந்த வீடு மங்களகரமானதா இருக்கணும், தெய்வீக ஆற்றல் நிறைந்ததா இருக்கணும், நேர்மறை ஆற்றல் இருக்கக்கூடியதா இருக்கணும். அப்படி இருக்கிற வீட்டுக்கு தான் வாடகை வீடா இருந்தா கூட நம்ம போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு திருமணத்துக்கு போறோம், அப்ப அங்க நாலு பேர் நின்னுகிட்டு பன்னீர் தெளித்து அப்படியே புன்னகையோட கூப்பிடுவாங்க நம்மள, கல்கண்டெல்லாம் கையில கொடுப்பாங்க. அது நம்மள மகிழ்விக்கிறது. அது மாதிரி வீட்டுக்கு ஒருவரை வரவேற்கும் விதமாக இதெல்லாம் நம்ம செய்யறோம். அது போல நம்ம மகாலட்சுமிய வர வைக்கணும், வீட்டுக்குள்ள நேர்மறை சக்தியை கொண்டு வரணும் அப்படின்னா இதற்காக கல்கண்டு வைக்கணுமா வாசப்படியில அப்படின்னு கேட்காதீங்க. கல்கண்டு வேணாம், ஆனா அந்த பன்னீர் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இல்லை அப்படின்னா அது என்னென்ன நல்லது அப்படிங்கிறத இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இப்ப இது மாதிரி நம்ம செய்யாட்டியும் அவசியம் இல்லாத தேவையில்லாத வாஸ்து சாஸ்திரத்துல இதெல்லாம் வைக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? அதெல்லாம் இல்லாம இருந்தாலே போதும், நேர்மறை சக்தியானது நம்ம வீட்டுக்குள்ள வரும். இந்த பதிவை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். ஒரு வீட்ல வாஸ்துப்படி அனைத்தும் அமைஞ்சிருச்சு அப்படின்னாவே அந்த வீட்ல லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், பண பற்றாக்குறையே இருக்காது, நிம்மதி இருக்கும், தேவையற்ற பிரச்சனைகள் வராது, எந்த விபத்து துர்மரணங்கள் எதுவும் ஏற்படாது. அதனாலதான் வீடு கட்டுறப்பயே நம்ம பார்த்து பார்த்து வாஸ்து சாஸ்திரம் படி கட்ட வேணும். அப்படியே கட்டுனாலும் வாஸ்துப்படி சில குறிப்பிட்ட பொருட்களை சில குறிப்பிட்ட இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. வாஸ்துப்படி நம்ம கட்டுறப்பயே தலைவாசல் யாரோட ராசிப்படி அப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோட ராசிப்படி தான் அந்த தலைவாசலானது எந்த திசையை பார்த்து அமைக்கணுமோ அந்த திசையை பார்த்து இருக்கணும். ஆணோட ராசியை பார்க்கறத விட பெண் பெண்ணோட ராசிப்படி தான் நம்ம வந்து வீடு வந்து தலைவாசல் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் வச்சுதான் அந்த தலைவாசலை கட்டுவாங்க. அதுதான் அனைவருக்கும் ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி சொல்ல முடியாது. தெற்கும் நல்ல மனைதான், ஆனா அது எல்லாருக்கும் பொருந்தி வராது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் பொருந்தி வரும். அதை வந்து ஒரு தனி பதிவா பார்க்கலாம். கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய மனையில வந்து வாஸ்துப்படி எல்லாமே சரியா அமைஞ்சிரும். அதே போல வடக்கு பார்த்து இருக்கிற மனையிலையும் நல்ல செல்வ செழிப்போட தான் இருப்பாங்க. அந்த வடக்கு அப்படிங்கிறது குபேரன் ஆளக்கூடிய திசை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போலதான் புதன் கிரகத்தோடு தொடர்புடையது. அதனால இந்த வடக்கு திசை அப்படிங்கிறதும் நல்ல இதுதான். ஆனா அதையும் ராசிப்படி நீங்க பார்த்து கட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வாஸ்துப்படி தலைவாசல் அமைத்து அந்த வீட்டுல உள்ள அறைகளோட எண்ணிக்கையும் அறைகள் எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அது மாதிரி வாஸ்துப்படி அமைத்து கட்டுனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வந்து எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. சின்ன சின்ன பிரச்சனை இல்லாத வீடே இருக்காது. ஆனா பெரிய விதத்துல, அதாவது ஒரு சில வீட்டுலலாம் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுதுல, அப்படிலாம் எதுவும் ஏற்படாது. பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறதே இருக்காது. நீங்க அது மாதிரி வாஸ்துப்படி கட்டுனீங்க அப்படின்னா. முதலாவதாக வீட்டோட நுழைவாயில் பிரதான கதவு இருக்கு இல்லையா, அதற்கு எதிர்ப்புறம் கிணறு இருக்கக்கூடாது. அதே போல தண்ணீர் இருக்கக்கூடிய தொட்டி, அடி பைப்பு, குழாய் இது நம்ம வீட்டுக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வீட்டிலலாம் கதவை திறந்ததும் அவங்களுக்கு நேரா அப்படியே அந்த வாசப்படி கேட்டுக்கிட்டேயே வந்து தண்ணி பைப்பு வச்சிருப்பாங்க. இது மாதிரி இருக்கக்கூடாது. வாஸ்துப்படி நீங்க நிலவாசலுக்கு எதிர, அதாவது வீட்டு கேட்டுக்கிட்டேயே ஒட்டி நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, இந்த காம்பவுண்டை ஒட்டி குழாய், தண்ணி குழாய் வச்சிருக்கீங்க, பைப் இருக்கு அப்படின்னா அதை உடனே அகற்றி விடுங்கள். அது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை குறைக்கக்கூடிய செயல். அது வீட்டுக்குள்ள, அதாவது பிரதான கதவுக்கு எதிர இருக்கக்கூடாது. வாஸ்துப்படி வீட்டுக்கு எதிர்புறம் இதெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமா செல்வ கடாட்சம் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு பரிகாரமாக நாம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, அதற்கு நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும். இல்ல வீட்டுக்குள்ள வாஸ்துப்படி லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொண்டு வருவதற்கு அந்த நிலவாசல்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பொருட்கள் வைக்கணுமோ அதெல்லாம் வைக்கணும். அதை ஒரு தனி பதிவா நம்ம பார்க்கலாம். வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தங்களுடைய பெயரை வந்து அப்படியே பதிச்சு கட்டியிருப்பாங்க.
சிலர்லாம் வந்து வீட்டோட அந்த நுழைவாசலுக்கு சைட்ல பார்த்தீங்கன்னா பேரை வந்து சிமெண்ட்ல வந்து எழுதி அது மாதிரி பதிச்சிருப்பாங்க, டைல்ஸ்ல எழுதியிருப்பாங்க, கிரானைட்ல எழுதியிருப்பாங்க. இது மாதிரி செய்வது தவறு. நான் பெயர் எழுத வேணான்னு சொல்லல, கிரானைட்ல எழுதவே கூடாது. அதே போல சிமெண்ட்ல அந்த பெயரை எழுதி அந்த வீட்டு நுழைவாயிலுக்கு எதிர்த்தாப்புல சைட்லையோ இல்லை வெளியில காம்பவுண்டு சுவருக்கு சைட்லையோ இப்படி எழுதி வைக்கிறது தவறு. எழுதலாம், என்ன செய்யலாம்னா மரப்பலகையில தான் உங்களுடைய பெயரை எழுதி வைக்கணும். அதுவும் குறிப்பா கிரானைட்ல வந்து எழுதவே கூடாது. பொதுவா வாஸ்து சாஸ்திரம் படி கிரானைட் வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்குமே ஒழிய அந்த அளவு உயிரோட்டம் உள்ள ஒரு பொருளாக சொல்லவில்லை. நிறைய பேர் அதனாலதான் எவ்வளோ வசதி இருந்தாலும் டைல்ஸை போடுவாங்க. ஆனா கிரானைட்ல ஃபுல்லா கீழே ஃப்ளோரெல்லாம் போட மாட்டாங்க. கிச்சன்ல மட்டும் வேணா போடுவாங்க. எல்லா இடங்கள்லையும் கிரானைட் வந்து அவ்வளவாக கட்டுவது இல்லை. அதனால இந்த கிரானைட்லயோ இல்ல சிமெண்ட்லயோ வந்து உங்களுடைய பெயரை சைட்ல வந்து எழுதி வைக்காதீங்க. அந்த இதுல அப்படியே கட்டும்போது கட்டாதீங்க, மரப்பலகையில கட்டுங்க. அந்த இடத்த உங்களால ஏதாவது செய்ய முடிஞ்சது அப்படின்னா அதை ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு உட்டுல வந்து உங்களுடைய பெயரை எழுதி மரப்பலகையில எழுதி நீங்க வைங்க. அதே போல வீட்டுக்குள்ள நுழையிறப்பயே பார்த்தீங்கன்னா சில வீடுகள்ல செருப்பு இருக்கும். இந்த செருப்பு வந்து நுழைவாயிலுக்கு அருக வைக்காதீங்க. செருப்பு ஸ்டாண்ட் இருந்தாலும் நுழைவாயிலுக்கு அருக வைக்காதீங்க. அடுத்து சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரீக முறையில செய்யப்பட்ட தகடை வந்து நம்ம வீட்டுல வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரும், நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும் அப்படின்னு யாரோ சொல்றதை கேட்டுக்கிட்டு அந்த மாந்திரீக தகடெல்லாம் நுழைவாயில்ல வந்து கட்டி வைப்பீங்க. இந்த நுழைவாயில் அப்படிங்கிறது குலதெய்வம் குடியிருக்கிற இடம் இல்லையா? இது நமக்கு தெரிஞ்சது இல்லையா? எல்லா மாந்திரீக தகடுகளையும் இந்த குலதெய்வம் வந்து ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில மாந்திரீக தகடுகள் வந்து எந்த சக்தியையும் வீட்டுக்குள்ள அனுமதிக்காது. இதனால குலதெய்வமே நம்ம வீட்டுக்குள்ள வர்றது அந்த இடத்துலயே நின்னு போயிடும். அதனால குலதெய்வமே நம்ம வீட்டுக்குள்ள வரல அப்படின்னா எந்த தெய்வத்தோட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ள வராது. அதனால பல பிரச்சனைகள் உருவாகும், மன சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால கண்ட தகடெல்லாம் நிலவாசல்ல கட்டுவது, நிலவாசலுக்கு அருகு கட்டுவது இதெல்லாம் செய்யாதீங்க. அடுத்து கோவில்ல கொடுக்கக்கூடிய பூக்கள், மாலைகள் இதெல்லாம் நிலவாசல்ல மாட்டி வைப்போம். அது மாதிரி மாட்டி வைக்கிறதுல தவறு இல்லை. அது காஞ்சிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துடணும். அப்படியே இருந்தது அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை உள்வாங்கி அதை எடுத்து கொண்டு வரும். அடுத்தது அழகுக்காக பல செடியை வந்து நம்ம வீட்டுல வளர்க்கிறோம்.
நம்ம வீட்டோட முன்பக்கம் எதை வளர்க்கணும், வளர்க்க கூடாதுன்னு இருக்கு. பின்பக்கம் எந்த செடிகளை வைக்கணும், முன்பக்கம் எந்த செடிகளை வைக்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதனால அழகுக்காக அப்படின்னு சொல்லி தேவையில்லாத கஷ்டத்தை தேடிக்கிறாப்புல கண்ட செடிகளை வந்து நம்ம வீட்டோட முன்பக்கம் வளர்க்கக்கூடாது. முள் செடிகளை வந்து நுழைவாசல் முன் வைக்கவே கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதே போல எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து வீட்டோட நுழைவாசல்ல வச்சிருப்போம். இந்த நுழைவாயில்ல அதை வச்சோம் அப்படின்னா அதை காஞ்சி போச்சு அப்படின்னா அதை எடுக்கிறதே இல்லை. அது ரொம்ப தவறு. காஞ்ச பொருள் எது இருந்தாலும் அது எதிர்மறை சக்தியை தான் வீட்டுக்குள்ள ஈர்த்து கொண்டு வரும். அதனால மாவிளை தோரணங்கள், இந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னா உடனே அப்புறப்படுத்திடுங்க. அடுத்தது வீட்டோட முன்னாடி நுழைவாயில்ல பாத்தீங்கன்னா சாமி படங்கள் எல்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல பாருங்க, மக்கள் வந்து அந்த கதவுலையே வந்து கஜலட்சுமி படத்தை மட்டும்தான் அப்படியே கட்டி இருப்பாங்க. அந்த கதவுலையே கட்டி செஞ்சிருப்பாங்க. இல்ல நுழைவாயிலுக்கு மேல செவுத்துல இருக்கும். ஆனா மற்ற படங்கள் இருக்காது. இப்ப நமக்கு எது கையில கிடைச்சாலும் அந்த நுழைவாயிலுக்கு மேல நம்ம வைக்கிறோம். குறிப்பா மகாலட்சுமி படத்தெல்லாம் வீட்டுக்கு வெளியே பார்த்த மாதிரி நம்ம வைக்கவே கூடாது. வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி தான் மகாலட்சுமி படத்தை நம்ம வைக்கணும். அதனால மகாலட்சுமி, பெருமாள், குபேரன் இது போன்ற படங்களை தப்பி தவறி கூட நீங்க அந்த வீட்டோட நுழைவாசல்ல வெளியில பார்த்த மாதிரி வைக்காதீங்க. விநாயகர் படத்தை வச்சுக்கலாம். இது போன்ற தவறுகளையெல்லாம் இனிமே செய்யாதீங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.